உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணியில் கிறிஸ்துமஸ் நள்ளிரவு பிரார்த்தனையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற புனித ஆரோக்கியமாதா பேராலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா விண்மீன் ஆலயத்தில் திருப்பலியுடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து மறையுறை கூட்டு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. பின்னர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், கொங்கணி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் நடைபெற்ற திருப்பலியை வேளாங்கண்ணி பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் நிறைவேற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து பங்குத்தந்தை அற்புதராஜ் மற்றும் உதவி பங்குத்தந்தைகள் பூஜைகளை நடத்தினர். திருப்பலிகளின் நிறைவில் இயேசு பிறப்பை அறிவிக்கும் வகையில் பேராலய அதிபர் இருதயராஜ் குழந்தை இயேசு சொரூபத்தை பக்தர்களுக்கு காண்பித்தார். இதை காண தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் தமிழ் ஒன் செய்திகளுக்காக வேளாங்கண்ணியில் இருந்து செய்தியாளர் விஜய்.